Sri Sathya Sai Yugam வழங்கும் திவ்யானுபவங்கள்.
அம்மா அப்படின்னு கூப்பிடுறது நம்ம சத்யசாய் சுவாமியை மட்டும்தான். ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னா சமுதாயத்துல அது பெண்களாலதான் முடியுங்கிறார். முக்கியமா சத்யசாய் பாபாவுடைய டிவோட்டி, உண்மையிலேயே அவர் டிவோட்டியாக இருந்தா ஒய்ஃப தரக்குறைவா நடத்த மாட்டாங்க. இயந்திரமயமா ஆகிடுச்சு, ரொம்ப மெஷின் மாதிரி ஒரு லைஃப் வந்துருச்சு. இதுல நமக்கான தேவைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க எல்லாருமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்னா எங்கேயுமே யுத்தங்கள் இருக்காது. இவரை நீங்க வழிபடணுங்கிறது கூட அவசியம் கிடையாது. சுவாமியுடைய வார்த்தைகளை ஃபாலோ பண்ணா போதும். முக்கியமா கலைத்துறையில இருக்கும் பொழுது இந்த படம் வந்துருத்துப்பா, இது நம்மளுக்கு அட்வான்ஸ் வந்துரும். கடைசியில பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து போன் வராது. ஐயோ பா, நான் பிச்சு புடுங்கிருவேங்க, என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது. ஷிரடி பாபாவும் நம்ம சத்யசாய் பாபாவும் எல்லாரும் தான். அந்த மாதிரி போய் அவங்க கிட்டதான் நின்னுட்டு நம்ம வேற யார்கிட்டயும் போய் நிக்கிறது கிடையாது. கண்ணை மூடி உட்கார்ந்துக்கோங்க, சுவாமியை நினைங்க. நீங்க மனசுல நினைச்ச இல்லையா, அதுக்கான போனஸ். சுவாமி வந்து ஒரு ஒரு என்டையர் யூரோப்பியன் நேஷன் என்ன பண்ணித்தோ, அந்த சின்ன பர்த்திங்கிற ஒரு ஊர்ல உட்கார்ந்துட்டு எத்தனை பண்ணியிருக்கார். நான் வந்து அடுத்த அவதாரமாக பிரேமசாயி அப்படிங்கறது நான் வருவேன், தோன்றுவேன் அப்படிங்கறதெல்லாம் நம்ம சொல்லிட்டு போயிருக்காரு. இன்னைக்கு நான் இவ்வளவு ஓப்பன் அப் ஆகி இது வரைக்கும் பேசினதே கிடையாது. என்னுடைய லைஃப்லயே I think first time என் மனம் திறந்த ஒரு பேட்டினா நான் இதை தான் சொல்லுவேன். ஒவ்வொரு இடமா டிராவல் பண்ணி ஒவ்வொருத்தர்கிட்டயும் டைம் வாங்கி இவ்வளவு முயற்சிகள் எடுத்த ஸ்ரீ சத்யசாய் யுகம் சேனல் எல்லார்கிட்டயும் என்னுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இருக்கிற எல்லா அவதாரங்கள்லயும் பாத்தீங்கன்னா அம்மா அப்படின்னு கூப்பிடுறது நம்ம சத்யசாய் சுவாமியை மட்டும்தான். நீங்க வேற எல்லாரையும் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் டேட்டிஸ் இருப்பா, மேல் டேட்டிஸ் இருப்பா. சிவனை வந்து சிவனா தான் பாப்பா, மகாவிஷ்ணு மகாவிஷ்ணுவனை பாப்பா, லக்ஷ்மி தாயார் இருக்கா, காமாட்சி அம்மா இருக்கா. இவங்களை அம்மான்னு கூப்பிடுவோம், அவங்கள ஐயான்னு கூப்பிடுவோம். ஒரு சத்யசாயி சுவாமிய மட்டும்தான் சாய்மா அப்படின்னு கூப்பிடுவோம். எப்படி முடியறது? பெண்களுக்கு அவர் கொடுத்த இம்பார்ட்டன்ஸ். ஒரு விமன்னா என்ன, விமன் பவர்னா என்ன, உங்களால எல்லாம் முடியும், మీరు చెయ్యగలరు, మీరు మార్పు తీసుకురాగలరుன்றாரு ஒரு பிரசங்கத்துல. இப்படி கை காட்டி சொல்றார் சுவாமி. இந்த இதுல வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னா சமுதாயத்துல அது பெண்களாலதான் முடியுங்கிறார். அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறார். முன் வரிசையில ஃபுல்லா பாருங்க, பெண்கள் உட்கார்ந்துட்டு இருப்பா. சுவாமிக்கு சேவை செய்யறதுல இத்தனை பெண் வாலண்டியர்ஸ் நீங்க நம்ம வேற எங்க பார்க்க முடியும், நீங்க சொல்லுங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு ஒரு பெண் சாய் டிவோட்டி ஆகிறா அப்படின்னா கிருஷ்ணருக்கு இருக்கக்கூடிய ஒரு பக்தைகள்னு சொல்லுவா இல்லையா, கிருஷ்ணருக்கு இருக்கக்கூடிய பக்தைகள்ல பாத்தீங்கன்னா பெண்கள் தான் அதிகம். அது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் மேல் தீரா காதல் கொண்ட பக்தைகளானவர்கள் தான் அதிகம். அது யாருக்கு இருந்ததுன்னா ஒரு கிருஷ்ணருக்கு இருந்தது. ஆனா நம்ம சுவாமி கிட்ட வரும் பொழுது இது தெய்வீக காதல். ஏன்னா கிருஷ்ணர் கூட கோபிகைகளோடு நடனம் ஆடினார், இப்படியெல்லாம் வந்து சொல்லுவாங்க. பட் நம்ம சத்யசாய் சுவாமிக்கு வந்து எல்லாருமே அன்போட பாசத்தோட ஒரு தாயா ஒரு அம்மாவா பாக்குற ஒரு ஒரு அன்பு, ஒரு காதல் அம்மா கிட்ட நமக்கு இருக்கும் பாருங்க. அந்த வாசனை, அந்த பால் வாசனை இருக்கும். அந்த அம்மா கிட்ட போகும்போது அந்த ஒரு நெருக்கம், அந்த ஒரு ஃபீல் இருக்கும். அதனாலேயே வந்து விமனுக்கு சாய்மானா ரொம்ப பிடிக்கும், சாய்க்கும் விமன்னா ரொம்ப பிடிக்கும். மரியாதை, கௌரவம், நமக்கான ஒரு அங்கீகாரம். எந்த ஒரு சாய் டிவோட்டியும், அது மென் நான் சொல்றது இப்போ, அவங்களுடைய ஒய்ஃபை வந்து தரக்குறைவா நடத்த மாட்டாங்க. முக்கியமா சத்யசாய் பாபாவுடைய டிவோட்டி உண்மையிலேயே அவர் டிவோட்டியாக இருந்தா ஒய்ஃபை தரக்குறைவா நடத்த மாட்டாங்க. ஈக்குவல் ரெஸ்பெக்ட், ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ், மரியாதை கொடுத்து நடத்துவாங்க. அதனாலதான் இப்போதைக்கு நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான தேவை என்ன, நம்ம எல்லாருமே கவனிச்சுக்கிட்டு வரோம். உலகம் எப்படி மாறிக்கிட்டு வருதுன்னு பாக்குறோம். உலகத்துல எத்தனை பிரச்சனைகள் வருது. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அளவுக்கு கூட ஒரு மக்கள் மத்தியில வந்து ஒரு அன்பு இல்ல, ஒரு அன்பு கிடையாது, ஒரு யூனிட்டி இல்ல. ஒருத்தர் ஒருத்தர் வந்து சி இவனும் நம்ம சக மனிதன் தானே, அந்த அந்த எல்லாமே குறைஞ்சுக்கிட்டே வருது. நீங்க கவனிச்சுக்கிட்டு தான் வந்திருப்பீங்க. சோ இந்த மாதிரியான நேரத்துல சாய் டிவோட்டியா நம்ம வந்து ஒவ்வொருத்தருமே சாய் டிவோட்டி ஆனாலும் சரி ஆகலனாலும் சரி, சாய் மார்க்கத்தை எதுக்காக ஃபாலோ பண்ணணும்? இந்த உலகம் அன்பு மயமாக மாறணும். இந்த உலகம் ரொம்ப ரொம்ப அன்புமயமாக மாறணும். நம்ம எல்லாருமே வந்து அன்பால் மட்டுமே இந்த உலகத்தை வழி நடத்தி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். இயந்திரமயமா ஆகிடுச்சு, ரொம்ப மெஷின் மாதிரி ஒரு லைஃப் வந்துருச்சு. இதுல நமக்கான தேவைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா அது எல்லாமே நம்ம சத்யசாயினுடைய சன்மார்க்க நெறியில் இருக்கக்கூடிய அம்சங்கள் தான். அன்பாயிரு, அடுத்தவனுக்கு உதவி செய், யாராவது கஷ்டத்துல இருக்கிறாங்களா பாத்துக்கிட்டு உட்காராத, நீ சம்பாதிக்கிறது நீ పొట్టన కొట్టుకోవడానికి కాదుன்னு ஒரு சுவாமி. నువ్వు సంపాదించి నువ్వే తిని నీ పొట్టన పెట్టుకోవడానికి కాదు, ఇతరుల కోసం వారు. உனக்கானதை செய்துகிட்டு மிச்சம் இருக்கிறத அடுத்தவர்களுக்காக நீ வெய்யின்னு சொல்ற ஒரு மார்க்கம். எல்லாரையும் ஈக்குவலா, எல்லாரையும் நான் சொல்லும்போது எல்லா மதங்களையும் ஈக்குவலா ட்ரீட் பண்ணு, யாரை பற்றியும் புறம் பேசாத, எல்லாருக்கும் மரியாதை கொடு, போதுமே. இந்த எல்லாத்தையும் நாம் பின்பற்றினாலே இன்னைக்கு இருக்கிற இந்த சமுதாயம் அப்படியே மாறிடும். இதுக்கு மேல நம்ம வந்து இதை சரிப்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாருமே அந்த சன்மார்க்க நெறிக்குள்ள வந்துட்டாங்க. எல்லாருமே ஓரளவுக்காவது இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்னா எங்கேயுமே யுத்தங்கள் இருக்காது, எங்கேயுமே பிரச்சனைகள் இருக்காது, பகை இருக்காது, முதல்ல துவேஷம் இருக்காது, வன்மம் இருக்காது. அன்பால நிறைந்த உலகமா இதை மாத்தணுங்கிறது தான் நம்ம சத்யசாயி சுவாமியுடைய ஒரே நோக்கம். அந்த நோக்கத்தை மேக்சிமம் நம்ம எல்லாரும் எல்லாருக்கும் கன்வே பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த உலகத்தை நீயா நானாங்கிற போட்டி, பகை, இந்த ஒரு யுத்த களமாக இருக்கிற இந்த பூமிய அன்பா மாத்துறதுக்காகவாவது இவரை நீங்க வழிபடணுங்கிறது கூட அவசியம் கிடையாது. சுவாமியுடைய வார்த்தைகளை ஃபாலோ பண்ணா போதும்.
to get a better life, to get a better world and better living space. லைஃப்ல வந்து எல்லாருக்குமே அப் அண்ட் டவுன் இருக்கும். அது எந்த தொழில் பண்ணினாலும் சரி. அதுலயும் முக்கியமா அந்த கலைத்துறையில இருக்கும்போது அதனுடைய தாக்கம் ரொம்பவே அதிகமா இருக்கும். ஏன்னா எங்களுக்கு எல்லாமே வந்து சீசன் தான். ஒரு சீசன்ல நல்லா இருக்கும், ஒரு சீசன்ல ஒண்ணுமே இருக்காது. எங்களை திரும்பவும் கால் ஃபார் பண்ணுவாங்களா, பண்ண மாட்டாங்களா, எங்களை கூப்பிடுவாங்களா? ஏன்னா மத்த இண்டஸ்ட்ரியில எல்லாம் நீங்க வந்து ஆஸ் you grow old உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு உங்களோட பதவி உயர்வு கூட கிடைக்கும். இங்க எப்படின்னா ஆஸ் you grow old உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் ஆகிட்டே இருக்கும், ஆனா வாய்ப்புகள் கம்மியாகிக்கிட்டே இருக்கும். சோ நிறைய விதமான ஏற்றத்தாழ்வுகள் எல்லாமே வந்துகிட்டு போய்கிட்டு இருக்கும். அங்க வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ற ஒரு விஷயம் என்னன்னா நம்பிக்கை. எதையாவது ஒண்ணு கட்டியா நம்ம பிடிச்சுக்கிட்டு ஒரு நம்பிக்கையோட டிராவல் பண்ணும்போது என்ன ஆகும்னா, நமக்கே தெரியாம ஏதோ ஒரு நடக்கும்பா, சாய்மா பாத்துப்பார், அவர் ஏதாவது ஒண்ணு பண்ணிடுவார்ப்பா நமக்கு அப்படிங்கிறது. முக்கியமா கலைத்துறையில இருக்கும் பொழுது அது ரொம்ப ஆஃபனா நடக்கும். நேத்து வரைக்கும் பேசியிருப்பாங்க, இதோ இன்னைக்கு அட்வான்ஸ் வந்துரும் நம்மளுக்கு, இந்த படம் வந்துருத்துப்பா, இது நம்மளுக்கு அட்வான்ஸ் வந்துரும், அதை வச்சு நம்மளுக்கு பிளான்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்டே வந்துரும். பணம் வருதோ இல்லையோ அந்த பிளான்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருவோம், நம்ம இதை பண்ணிடலாம் அதை பண்ணிடலாம், இதுக்கு கொடுத்துடலாம் அதை கொடுத்துடலாம். கடைசியில பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து போன் வராது. நம்மளுக்கு கூப்பிட்டு நாமளா கேட்டோம்னா அது சரியா வருமா, நல்லா இருக்குமா, எம்பாரசிங்கா இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெசிடென்டா இருக்கும். அந்த மாதிரி எல்லா சுச்சுவேஷனுக்கும் ஒரே solution, one stop solution, Sairam, அவ்வளவுதான். வரலையே ஐயோ பா நான் பிச்சு புடுங்கிருவேங்க, என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது. நான் வந்து சுவாமி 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 பாருங்க சாய்ராம் வரல. இப்ப நான் சொல்றேன் இந்த இதெல்லாம் என்னன்னா, ஷிரடி பாபாவும் நம்ம சத்யசாய் பாபாவும் எல்லாரும் தான். நம்ம மைண்ட்ல ஒரு சில நேரங்கள் அவர் வருவார், ஒரு சில நேரத்துல இவர் வருவார், ரெண்டு பேரும் சேர்ந்து வருவாங்க, பல விதமான கொலாபரேஷன்ஸ் எல்லாம் நடக்கும்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி போய் அவங்க கிட்டதான் நின்னுட்டு இருக்கு நம்ம, வேற யார்கிட்டயும் போய் நிக்கிறது கிடையாது. பணம் வேணுமா உங்களுக்கு, வந்து ஏதாவது ஒரு வாய்ப்பு வர வேண்டியது கொஞ்சம் டிலே ஆகுதா, இல்ல வந்த வாய்ப்புக்கு ரெக்கக்னேஷன் வரலையா, இல்ல வேற எதுவாக இருந்தாலும் சாய்ராம் பிளீஸ் எனக்கு செஞ்சு கொடுங்க, எனக்கு இதை பண்ணி கொடுங்க, எனக்கு தெரியல யார்கிட்ட போய் நிக்கணும்னு எனக்கு தெரியாது, நான் போகவும் மாட்டேன், நான் கேட்க மாட்டேன், எனக்கு ரொம்ப எம்பாரசிங்கா இருக்குது, பிளீஸ் எனக்கு செஞ்சு கொடுங்க, எனக்கு செஞ்சு கொடுங்க. மனசளவுல அவர்கிட்ட போய் நின்னுட்டு அதை அப்படியே மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு சாய்ராம் கிட்ட one single good reason is enough. என்னன்னா எவ்ரி மந்த், இதை நான் எதுக்காக சொல்றேன்னா சுய தம்பட்டம் அடிச்சுக்கிறதுக்காக சத்தியமா சொல்லலைங்க. ஏன்னா இது வரைக்கும் நான் பேசுனதுலயும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா இது நிறைய பேருக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனா ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கலாம். சில பேருக்கு வந்து ஓ நம்ம இப்படி இந்த வழியை ஃபாலோ பண்ணா ஒருவேளை நமக்கும் இது நடக்கலாம்னு ஒரு சின்ன ஒரு ஒரு டிப்பு, ஓகேவா, அதுக்காக சொல்றேன். எவ்ரி மந்த் ஸ்டாண்டர்டா ஒரு நாலுல இருந்து அஞ்சு டொனேஷன்ஸ் கொடுக்கறத வச்சுக்கோங்க வாடிக்கையா. அது ஆர்கனைசேஷனா இருக்கலாம். நம்ம சுந்தரம்ல மெடிசின்ஸுக்கு எவ்ரி மந்த் ஒரு அமௌண்ட் போயிடும் மெடிசன் எக்ஸ்பென்ஸ்க்குன்னு. அந்த அக்கௌண்ட் நம்பர் தான் நான் சொன்னேன் இல்லையா, அப்ப நான் வாங்கி வச்சிருக்கேன்னு. அதே மாதிரி உங்க கூட ஒர்க் பண்ணவங்களா இருக்கலாம், நலிந்த கலைஞர்களா இருக்கலாம். இன்னைக்கு வந்து ஒர்க் பண்ண முடியாத சுச்சுவேஷன்ல நீங்க வந்து இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்போ ஒர்க் பண்ண அசிஸ்டன்ஸா இருக்கலாம், ஹேர் ஸ்டைலிஸ்டா இருக்கலாம், மேக்கப் மேனா இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு பேர் வச்சுக்கோங்களேன். உங்களுடைய அந்த அக்கௌண்ட் இருக்கு இல்லையா, ஆப் இருக்கு இல்லையா, உங்ககிட்ட பேங்க் உடைய ஒரு ஆப் இருக்கும். அந்த ஆப்ல வந்து பெனிஃபிஷியரி வச்சுப்பேன் இல்லையா, அதுல ஒரு அஞ்சாறு பேரை சேர்த்து விடுங்க. ஐயா சாமி கிட்ட போய் நின்னுடுங்க, சொல்லிடுங்க சுவாமி கிட்ட, எனக்கு ஒண்ணும் இல்லை, இந்த லிஸ்ட் இருக்கு பாத்துக்கோ, என் பொறுப்பு இல்ல உன் பொறுப்பு சொல்லிட்டு போயிடுங்க. அந்த மந்த்துக்குள்ள உங்களுக்கு என்ன நீங்க நினைக்கிறீங்களோ டார்கெட், அதை விட டபுள் ட்ரிபிளா வந்து உங்ககிட்ட சேர்ந்துரும். ட்ரஸ்ட் மீ, பிளைண்டா ட்ரஸ்ட் பண்ணுங்க என்ன. அதே மாதிரி யாருக்காவது ஹெல்ப் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களா, ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்களா, அவருக்கு ஒரு இருபது ரூபா கொடுக்கலாம், இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கலாம்னு உங்க மனசுக்கு தோன்றதா, கண்ணை மூடி உட்காந்துக்கோங்க, சுவாமியை நினைங்க, சுவாமி ஹெல்ப் பண்ணணும்னு இருக்கு, என்கிட்ட பைசா இல்லை, அது உனக்கும் தெரியும், கொடுக்கணும்னு இருக்கு, என்ன நீ உன் டூலா யூஸ் பண்ணிக்கோ. உங்களுக்கு ஒன் லேக் வரும், நீங்க டுவெண்ட்டி ஃபைவ் கொடுப்பேன், செவன்டி ஃபைவ் நீங்க வீட்டுக்கு எடுத்துன்னு போவேன். உங்க நீங்க நினைச்சதுக்கான போனஸ் அது. நீங்க மனசுல நினைச்ச இல்லையா, அதுக்கான போனஸ் அது. அந்த ஆளுக்கும் ஏதோ ஹெல்ப் பண்ண மாதிரி ஆச்சு, நான் சொன்னதை நீ ஃபாலோ பண்ணல அப்படின்னு நம்மளுக்கு வந்து சுவாமி வந்து ஏதாவது நல்லது பண்ணணும்னா நம்மளுக்கு ஒரு சாக்லேட் கொடுப்பாங்கல்ல டீச்சர்லாம் ஸ்கூல்ல படிக்கிறச்சு, நம்ம ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிட்டு வந்தா அப்பா நம்மளுக்கு ஸ்வீட் வாங்கிட்டு வந்து கொடுப்பார்ல, இந்த மாதிரி இது நடக்கும். இது என் வாழ்க்கையில ரெகுலரா டெய்லி பேசிஸ்ல நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கும் நடக்கும். ஒரு ஃபேமிலி லைஃப்ல வந்து சாய் டிவோட்டியா இருக்கிறது வந்து எவ்வளவு பெரிய ஹெல்ப்னா, அந்த குடும்பம் தான் வந்து சமுதாயம். பல குடும்பங்கள் சேர்ந்ததுதான் ஒரு சமுதாயம், அந்த பல சமுதாயங்கள் சேர்ந்ததுதான் ஒரு நாடு, நாடு சேர்ந்ததுதான் வந்து உலகம். இதெல்லாம் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்போ ஃபேமிலி நல்லா இருந்தாதான், நம்ம மனசு சந்தோஷமா இருந்தாதான் நாமளும் பத்து பேருக்கு ஹெல்ப் பண்ண முடியும். நம்மளும் வந்து ஒரு ஒரு ஒன்னு ரெண்டு பேரையாவது சுவாமியோடைய ஆசீர்வாதத்தால ஹெல்ப் பண்ணி பாத்துக்க முடியும். ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கணும். நம்ம நல்லா இருக்கணும்னா ஃபேமிலி நல்லா இருக்கணும். ஃபேமிலி நல்லா இருக்கணும்னா அந்த ஃபேமிலிக்கு ஒரு பெரியவர் நம்ம வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்கார். எந்த பிரச்சனையா இருந்தாலும் எடுத்துன்னு போங்க. பிரச்சனை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வராது, வந்தாலும் எடுத்துன்னு போங்க, சுவாமி பார்த்துப்பார். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு இருந்தாலே பிரச்சனை இருக்கணும், இருந்தால்தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். இல்லைன்னா யாரோ ஒருத்தர் ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம், புரிஞ்சுக்கோங்க. சண்டையே வரலன்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்குலாம் சண்டையே வராதுங்க. அப்போ ஒண்ணு உங்க ரெண்டு பேருக்குள்ள அந்யோன்யம் இல்லை, நீங்க ரெண்டு பேரும் விலகி இருக்கீங்க, மனசளவுல விலகி இருக்கீங்க. ஒரே வீட்டுல இருந்தாலும் மனதளவுல விலகி இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா உங்களை யாரோ ஒருத்தர் வந்து ஏமாத்தின்னு திரியிறாங்கன்னு அர்த்தம். சண்டை வரணும்.
அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ரொம்ப பெரிய அளவுல மனமுறிவு வர்ற அளவுக்கு பிரச்சனைகள் சுவாமி இருக்கிற வீட்டுல வராது. ஜென்ரலா இன் ஜென்ரலா வராது. ஏன்னா யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்து போயிடுவா, இல்லைன்னா சுவாமியே பார்த்து அதை சரி பண்ணிடுவாரு. ஒருவேளை அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வரும் பொழுது ஒரே தீர்வு அவர்தான். ஏன்னா ஹை கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட், எல்லா கோர்ட்டும் அவர்தான், எல்லா ஜட்ஜும் அவர்தான். மனசுல நினைச்சுக்கோங்க, எவ்வளவு இழுத்து பொறுமையா ஃபைட் பண் பண்ண முடியுமோ பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து எனக்கு இருக்கிற மாதிரியே வந்து ஒரு ஹஸ்பண்ட் கிடைப்பாருன்றது சொல்ல முடியாது. ஏன்னா இந்த நேரத்துல நான் என் ஹஸ்பண்டை பத்தி சொல்லியே ஆகணும். உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அவர் ஒரு முஸ்லிம், நான் வந்து ஒரு தெலுங்கு பிராமின். ரெண்டு பேரும் வந்து பெரிய ஒரு ரெவல்யூஷனரி மேரேஜ் எங்களோடது. ஆனா இந்த தாம்பத்தியம், இந்த ஒரு வாழ்க்கை இவ்வளவு தூரம் நல்லபடியா வந்திருக்குன்னா அது ஒரு பெரிய பங்கு வந்து என் ஹஸ்பண்ட் இதுதான். என்னுடைய தெய்வ காரியங்கள் ஆகட்டும், என்னுடைய பக்தியில் ஆகட்டும், என்னுடைய சாமி கும்பிடுற வழிபாட்டு முறைகள் ஆகட்டும், எதுலையுமே அவர் தலையிட மாட்டார். ஒரு வார்த்தை கூட என்னை பற்றியோ நான் செய்யற இந்த சுவாமி காரியங்களாகட்டும், இல்லைன்னா பூஜை ஆகட்டும், இந்த பூஜை புனஸ்காரங்கள், பக்தி எதுலையுமே ஒரு வார்த்தை கிண்டலாகவும் பேச மாட்டாரு, தவறாகவும் பேச மாட்டாரு, அவமரியாதையாக பேச மாட்டார், என்னை நிறுத்தவும் மாட்டார். அதுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி என்னுடைய கணவருக்கு. அப்படிப்பட்ட கணவரை எனக்கு கொடுத்த சுவாமிக்கு அது போயிட்டே இருக்கும், நன்றி. அது ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும். குழந்தை வளர்ப்புலையும் பாத்தீங்கன்னா அது ஒரு பெரிய அளவுல ஹெல்ப் பண்ணும். எப்படின்னா சுவாமிக்கு வந்து குழந்தைகள் எவ்வளவு பிடிக்கும்ன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஏன்னா நம்மள அவர் எப்படி பார்த்துக்கிட்டாரு, அந்த குழந்தைகளுடைய படிப்பு விஷயத்துல சுவாமி எவ்வளவு அக்கறை. நம்ம பாலவிகாஸ்லாம் உங்களுக்கு நன்னாவே தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு இடத்துலயும் அந்த மாதிரியான ஒரு ஒரு விஷயத்த ஏற்படுத்தி அதுல குழந்தைகளை சேர்த்து அந்த குழந்தைகளுக்கு படிப்பு மட்டுமே கிடையாது, சமுதாயத்துல எப்படி இருக்கணும், அவங்க எப்படி வளரணும், எப்படிப்பட்ட கருத்துக்களோட ஒருத்தர் வளரணும், அப்படி வளர்ந்தா அந்த சமுதாயம் எப்படி இருக்கும்னு காட்டுறதுக்காகவே குழந்தைகளுக்காக பாலவிகாஸ் கொண்டு வந்து அதுல படிப்பு சொல்லி கொடுத்து எத்தனை மாணவர்கள் பிரயோஜனப்பட்டிருக்காங்க, ஒத்த பைசா ஒரு ரூபா கூட வாங்காம. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ்ல எத்தனை பேரு free education, free medical, medical camps நம்ம நடத்துற மாதிரி யாராவது நடத்தியிருக்காங்களா? எனக்கு தெரிஞ்சு நம்ம ப்ளூ கிராஸ் ரெட் கிராஸ்க்கு அப்புறம் வந்து சாய் சத்ய கிராஸ் தான். சுவாமி வந்து ஒரு ஒரு என்டையர் யூரோப்பியன் நேஷன் என்ன பண்ணித்தோ அந்த சின்ன பர்த்திங்கிற ஒரு ஊர்ல உட்கார்ந்துட்டு எத்தனை பண்ணியிருக்கார், எத்தனை பண்ணியிருக்கார், எவ்வளவு பேர் சப்போர்ட் பண்றாங்கங்க ப்ளூ கிராஸுக்கும் ரெட் கிராஸுக்கும். அண்ட் யூரோப்பியன் நேஷன்ஸ் ஃபுல்லா டொனேஷன்ஸ கொட்டுறாங்க கொட்டுறாங்க. ஒரே ஒரு பர்சன் எங்கேயோல இருந்து வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது சுவாமிக்கு, யார் கொண்டு வந்தாலும் அதை சேவையில போடுங்க, சர்வீஸ்ல போடுங்கன்னு சொல்லி இன்னைக்கு எத்தனை கேம்ப்ஸ் நடத்துறாங்க, எத்தனை அன்னதானம், எத்தனை குடிநீர் பந்தல், எத்தனை குழந்தைகளுக்கு வந்து படிப்பு, எத்தனை வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்ஸ்.
அந்த மாதிரி சுவாமி வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அந்த இடம் வந்து அவர் பார்த்துப்பாரு. ஏன்னா இந்த வீடே கூட வந்து நாங்க நம்ப மாட்டீங்க, இந்த வீடே வந்து நைன்டி டேஸ்ல கட்டணும்னா யாராவது நம்புவீங்களா? ஹண்ட்ரட் டேஸ் ப்ராஜெக்ட் இந்த வீட்டுக்கு பேரே. கீழ் வீடு மட்டும்தான் இருந்தது, மேல் வீடு கிடையாது. மேல் வீடு நாங்க வந்து ஒரு இடத்துல குடியிருந்தோம், மேரேஜ் ஆன புதுசுல வாடகைக்கு இருந்தோம். ஆஹ் இதுக்கு பக்கத்து ஸ்ட்ரீட் தான். அங்க எங்களுக்கு வந்து நோட்டீஸ் பீரியடே கொடுக்காம ஒன் மந்த்ல நீங்க வெக்கேட் பண்ணணும்னு சொல்லிட்டான். என்னன்னு கேட்டதுக்கு நான் சேல் பண்ணிட்டேன்ட்டாரு. சார் எப்படி சார் சொல்லாம சேல் பண்ணுவீங்க? த்ரீ மந்த்ஸ் நோட்டீஸ் பீரியட் இருக்குல்ல, நாங்க எங்க போவோம்? கையில குழந்தை சாரா வந்து அப்போ ஜஸ்ட் டூ மந்த்ஸோ த்ரீ மந்த்ஸோ, எங்க போவோம் என்ன பண்ணுவோம் ஒன்னும் புரியல. அப்ப வந்து எங்க அப்பா எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஐடியா கொடுத்தாரு. ஏன்னா நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் எங்க ஹஸ்பண்ட் கிட்ட வச்சிருந்தேன். அம்மா வந்து ஹார்ட் பேஷண்ட், அம்மாவை பாத்துக்கணுங்கிறதுக்காகவே அப்பாவும் வாலண்டரி ரிசைன்மெண்ட் கொடுத்துட்டாரு. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்ல தான் நானும் வந்து படங்கள்லாம் நடிக்க வேண்டியதா வந்தது. அப்போ எனக்கு எங்க அப்பா அம்மா எப்பவும் என் கூடவே இருக்கணும். ஏன்னா எங்க மாமனார் மாமியார் வந்து எங்களுடைய இவருடைய அண்ணன் வீட்டுல இருக்காங்க. சோ அவங்களுக்கு இருக்கிறதுக்கான ஒரு இடம் இருக்கு எங்க மாமனார் மாமியாருக்கு. அவங்க அண்ணன் வீடுங்கிறதுனால அங்கதான் அது வந்து ஒரு முறையும் கூட, பெரியவங்க வீட்டுல இருக்கணும்ன்றதுனால இவர்கிட்ட நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், எங்க அப்பா அம்மா என் கூட தான் இருப்பாங்க, எந்த நேரத்துல அம்மாவுக்கு எமர்ஜென்சி வருமோ தெரியாது, நாங்க யாராவது கூட இருக்கணும். ஏன்னா என்னுடைய அடுத்த தங்க வந்து கல்யாணமாயி கொஞ்சம் தூரத்துல இருக்கா, சென்னையில தான், பட் கொஞ்சம் தூரமா இருக்கா. இன்னொரு தங்கைக்கு கல்யாணமாயி அவ சிங்கப்பூர்ல இருக்கா. நான் மட்டும்தான் இருக்கேன் அப்பா அம்மாவை பாத்துக்கிறதுக்கு, சோ நான் இருக்கணுங்க அப்படின்னு நான் சொன்னேன். ரொம்ப பெரிய மனதோட ஒரு கேள்வியும் எதிர்கேள்வி கேட்காம அவர் ஒத்துக்கிட்டாரு. சோ அப்பா தான் எனக்கு அப்ப அந்த ஐடியா கொடுத்தாரு. ஏம்மா நம்மளுக்கு தான் மேல வந்து இடம் இருக்கே, அப்ப இது வந்து ஓப்பன் டெரஸ், கீழே மட்டும்தான் வீடு இருந்தது இருக்கே, நீ பாட்டுக்கு அங்க ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்க வேண்டியது தானம்மா, உனக்கான ஒரு வீடு நீ கட்டிக்க வேண்டியது தானே. எங்களுக்கு இருந்த டைம் எவ்வளோ? One month. One மந்த்ல முடியுமா நீங்க சொல்லுங்க? எங்களுடைய அந்த ஓனர் கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி, சாரி சார், அப்படி ஒன் மந்த்ல எல்லாம் கை குழந்தையெல்லாம் வச்சுக்கிட்டு தூக்கிக்கிட்டு எங்கேயும் நாங்க போக முடியாது, எங்களுடைய நிலைமை நீங்களும் புரிஞ்சுக்கணும். அப்புறம் அவர் யாருக்கு வித்தாரோ வீட்டை அவர்கிட்டயே நாங்க டைரக்டா பேசி எங்களுக்கு த்ரீ மந்த்ஸ் டைம் கொடுங்கன்னு சொல்லி அந்த த்ரீ மந்த்ஸ் பீரியடை கொண்டு போய் சாய்ராம் முன்னாடி வச்சு, சுவாமி இவ்வளவுதான் இருக்கு டைம், யாருக்கு நாங்க சொல்றோம்? காமெடி எப்படி இவர் வித்துட்டாரு, வாங்கினவரு பரவாயில்லம்மா புரியறது உங்க கஷ்டம், மூணு மாசம் எடுத்துக்கோங்கன்ட்டாரு. ஆனா கெடு யாருக்கு கொடுக்குறோம்? சுவாமிக்கு கொடுக்குறோம். காமெடியா இருக்கும் நான் சொல்ற சில விஷயங்கள்லாம். மூணு மாசம் தான் டைம், வீடு முடிக்கணும்.
எனக்கு தெரியாது, நீ பாத்துக்கோ. Trust me, hundred days project. Ninety செவன்த்தோ இல்லை நைன்டி எயித்து டே நாங்க வீட்டுக்கு பால் காய்ச்சோம். யாரு பண்ணது? இந்த கை ரெண்டுத்தையும் இப்படி பின்னாடி கட்டிப்பார் இல்லையா சுவாமி, கட்டிண்டு இதோ இங்கேயே நின்னு இந்த ஹால்ல I can literally எனக்கு என்னால பிக்சரைஸ் பண்ண முடியறது, என்னால விஷுவலைஸ் பண்ண முடியறது. சுவாமி இங்க இருந்து அங்க, அங்க இருந்து இங்க, ரெண்டு கை இப்படி பின்னாடி கட்டி நடப்பார் இல்லையா சுவாமி, இப்படி நடந்து இப்படி நடந்து இப்படின்னு பார்த்து அவர் பண்ணி அவர் கட்டி கொடுத்த வீடு இது. அதுக்குதான் வெளியிலேயே நான் வந்து சுவாமியோடதே போட்டிருப்பேன், சாய் இல்லம் அப்படின்னு. அப்பா அம்மாவுடைய பேர் இருக்கும், சாய் இல்லம் அப்படின்னு இருக்கும். நான் வந்து அது எனக்கு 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 வந்து சுவாமி வந்து நீ வா, ஒரு என் குழந்தைக்கு வீடு இல்லைன்னா நான் நிக்க மாட்டேனா அப்படின்னு கட்டி கொடுத்த. சோ எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, குடும்பம், குழந்தை, வீடு எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டுக்குன்னு ஒரு பெரியவர், நமக்குன்னு நம்ம கூட இருக்க ஒரு ஒரு ஆத்மா, எங்க கூடவே வசிக்கிற ஒரு ஆத்மா, அதுதான் சாய். சுவாமி அவர்கள் வந்து தன்னுடைய இறுதி நாட்கள்ல வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு விஷயத்தை குறிப்பால உணர்த்திட்டு போயிருக்காரு. பிரேமசாய், நான் வந்து அடுத்த அவதாரமாக பிரேமசாயி அப்படிங்கறது நான் வருவேன், தோன்றுவேன் அப்படிங்கறதெல்லாம் நம்ம சொல்லிட்டு போயிருக்காரு. பட் அந்த பேரை யூஸ் பண்ணி நிறைய பேர் வந்து நான் தான் நான் தான் நான் தான் அது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதுல எல்லாம் வந்து நம்ம யாருக்குமே நம்பிக்கை கிடையாது. அது தெரிஞ்ச விஷயம் தானே, பண்றதை பார்த்தாலே நம்மளுக்கு தெரிஞ்சிரும். அது பெருசா நானும் அதை நம்பல. ஆனா உண்மையிலேயே சுவாமி உயிரோட, அதாவது நான் சொல்றது என்னன்னா, ஒரு மனித உருவை எடுத்து அந்த அவதாரம் இங்க நடமாடிக்கிட்டு இருக்கும் போது மீட் பண்ண முடியலையே அப்படிங்கிற வருத்தம் எனக்குள்ள ஏகப்பட்டது இருக்கு. சோ பிரேம சாயியா எல்லாருமே, நம்ம சாய் டிவோட்டிஸ் எல்லாருமே யார நம்ம வந்து அக்செப்ட் பண்றோமோ, யார உண்மையிலேயே ஆமா இவர்தான், இதை நமக்கு வந்து நம்ம சுவாமி சொல்லிட்டாரு, குறிப்பால உணர்த்திட்டாரு, இவர்தான் அது அப்படிங்கறத நம்ம எப்போ நம்புறோமோ அப்ப அவரை பார்த்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு. அது விரைவில் நிறைவேறும்னு நம்புறேன். பார்ப்போம், எல்லாமே வந்து அவருடைய கையில தான் இருக்கு. சுவாமியுடைய நூறாவது பர்த்டே சந்தர்ப்பமா தான் நம்ம எல்லாருமே இந்த விஷயங்களை பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ், நம்மளுடைய அனுபவங்கள், நம்ம என்னென்னலாம் ஃபீல் பண்றோமோ உணர்வு பூர்வமா ஒவ்வொருத்தரும் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் இது. இந்த முயற்சியை எடுத்த ஒவ்வொருத்தருமே பாராட்டுக்குரியவர்கள். முக்கியமா வந்து இன்னைக்கு நான் இவ்வளவு ஓப்பன் அப் ஆகி இது வரைக்கும் பேசினதே கிடையாது. என்னுடைய லைஃப்லயே I think first time என் மனம் திறந்த ஒரு பேட்டின்னா நான் இதை தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்குடைய ஒரு சின்ன விஷயத்தை கூட நான் மிகைப்படுத்தல, குறைக்கவும் இல்லை. ஓப்பனா அப்படியே நான் எப்படி பேசுவேன், எங்க வீட்டுல எப்படி பேசுவேன், எல்லார்கிட்டயும் எப்படி பேசுவேனோ அதே மாதிரி நான் பேசியிருக்கேன். ஹண்ட்ரட் இயர் பர்த்டே சந்தர்ப்பமா நம்ம இந்த அனுபவங்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த வைரபாரதி ஐயா அவர்களுக்கும் அதே மாதிரி சாய் புஷ்கர் அவர்களுக்கும் வந்து ரொம்ப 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 thanks. நம்ம சுவாமியுடைய ஹண்ட்ரட் இயரை வந்து இவ்வளவு கிராண்டா, இவ்வளவு பியூட்டிஃபுல்லா நம்மளுடைய எல்லா எக்ஸ்பீரியன்ஸையும் ரொம்ப உணர்வு பூர்வமா சொல்றதுக்கான ஒரு ஒரு வழிகாட்டுதலா, ஒரு வழிகாட்டியா இந்த ஒரு நேர்காணல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வந்து அதற்கு எவ்வளவோ எஃபர்ட்ஸ் போட்டு அதுக்காக ஒவ்வொரு இடமா டிராவல் பண்ணி ஒவ்வொருத்தர்கிட்டயும் டைம் வாங்கி இவ்வளவு முயற்சிகள் எடுத்த ஸ்ரீ சத்யசாய் யுகம் சேனல் அவங்களுக்கும், அதுல வந்து முக்கியமாக நம்முடைய கவிஞர் வைரபாரதி அவர்கள், அதே மாதிரி இதை வந்து படமாக்கிக்கிட்டு இருக்கிற சாய் புஷ்கர் அவர்கள், உங்களுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் தகும். இது எல்லாத்தையுமே சாய் பார்த்துட்டு இருக்கார். நீங்க எடுக்கிற ஒவ்வொரு எஃபர்ட்ஸ், நீங்க போடுற ஒவ்வொரு முயற்சி, எதுக்காக செலவிடுற டைம், நீங்க இதுக்காக போடுற உங்களுடைய நேரத்துல இருந்து உங்களுடைய வாழ்நாள்ல இருந்து நீங்க எவ்வளவு மணி துளிகள் நீங்க செலவு பண்ணிருக்கீங்க எல்லாமே சாய் சேவை தான். அது அந்த அளவுக்கு வந்து ரொம்ப புனிதமான ஒரு விஷயத்த நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. Thank you, thank you so much. அந்த ஒரு மிகப்பெரிய சாகரத்துல அந்த ஒரு எவ்வளவோ பேர் பகிர்ந்து கொள்ளக்கூடிய இந்த ஒரு அற்புதமான ஒரு விஷயத்துல என்னையும் வந்து ஒரு ஒரு பங்களிப்பு என்னுடைய சைட்ல இருந்தும் ஏதோ ஒரு விஷயம் சொல்றதுக்கான வாய்ப்பு கொடுத்து என்னை இந்த அளவுக்கு எல்லார்கிட்டையும் என்னுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் இதுக்கு.
திரிபுர சுந்தரி மா அம்பதயா சாகரி மா சுந்தரவதனி மா அம்ப சுகுண மனோஹரி மா ஜய ஜக ஜனனி மா அம்பா ஜகதோதாரிணி மா பார்த்தி நிவாசினி மா அம்ப பாப விமோச்சனி மா புட்டபர்த்தி நிவாசினி மா அம்ப பாப விமோச்சனி மா திரிபுர சுந்தரி மா அம்பதயா சாகரி மா.
Thank you. Jai Sairam.